மக குரு வாழ்க குருவேஸ்வரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி விடன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷவராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த ரிஷவராசி என்பர்களுக்கு ஆவணி மாத ஆவணி மாத கிரகநிலை ஆராயும்போது இந்த ஆவணி மாதமானது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில் தொடங்கி இருபத்தைந்தாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலகட்டம் வரலும் ஒரு மாத காலகட்டங்கள் இந்த ஆவணி மாத கிரகநிலையை நம்ம பாவித்து அதுக்கான பலன்களை நம்ம நிர்ணயிக்கிறோம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாத காலகட்டத்தில் ரிஷபராசி என்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா தன்னுடைய ராசிநாதன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கார் அப்படின்றத பார்க்கணும் அதுக்கடுத்து ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று கிரகங்களின் வலுவை பொறுத்து தான் இந்த பா இந்த மாத பலன்கள் ஃபஸ்ட்டு நம்ம நிர்ணயிக்கிறோம் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சுக்கர பகவான் பார்த்திங்க அப்படின்னாக்கா ராசிக்கு இரண்டாம் மனமே தனஸ்தானத்தில் குரு சுக்கரனோட தொடர்புகிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு அப்படின்ற சொல்லலாம் ஆனால் ரிஷபராசி என்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது சொல்லனா துயரங்கள் அதாவது சொல்லப்போனால் கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டமாகவே போராட்ட வாழ்க்கை பொருளாதார நெருக்கடிகள் கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள் சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் வறுமைகள் இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சிட்டு இருந்த நபர்களுக்கு நமக்குன்ற ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி காத்திருந்த இந்த ரிஷவராசி என்பவர்களுக்கு ஆண்டவன் அனைத்து நவகிரகங்களுமே உங்களுக்கு அருள்வாலிக்கக்கூடிய அளவில் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து ஒரு அதிர்ஷ்டமான காத்துகள் உங்கள் வாய் வீட்டின் வாயில் பதையை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சுங்க ஆனால் கடந்த இரண்டு மாத காலகட்டங்கள் கூட பெரிய லெவலில் அந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான அமைப்புகள் இல்லை ஏன்னா இந்த ஆடி மாதம் ஆணி மாதம் இந்த ரெண்டு மாத காலகட்டமும் ராகு கேதுவின் பிடியிலேயே கிரகங்கள் மாட்டிக்கிட்டு இருந்ததை பார்க்க முடியுது அனைத்து நவகிரகங்களும் ராகு கேதுவின் பிடியில் மாட்டிட்டு பூகம்பம் விபத்துகள் வண்டி வாகன தடைகள் பல்வேறுபட்ட ஒரு உலகத்துக்கு தேவையில்லாத ஒரு சங்கடங்களான சூழ்நிலை உருவாகூடிய காலகட்டங்கள் உருவெடுத்தது அப்படின்றத சொல்லணும் அந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி ஆடி மாதத்தோடய முடிஞ்சு போயிடுச்சுங்க இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் ராகுவின் பிடியில இருந்து கிரகங்கள் எல்லாமே தன்னோட வேலைகள் அடுத்த நிகழ்வுகளுக்கு நோக்கி போக போகுது போக இருக்கிறதுனால மக்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடிய அளவுகள்ல கிரக நிலைகள் வலிமை பெற்றிருக்கு அப்படின்றத சொல்ல விரும்புறேன் அது மட்டும் அது அதோட இந்த மாத காலகட்டத்துல உங்க ராசிநாதன் சுக்கிரனானவன் தனஸ்தானத்தில் விட்டு விசேஷம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில முக்கியமா தேவையானது தனம் பொருளாதாரம் குடும்பத்துல மேன்மை இதுக்கெல்லாமே வருமானங்கள் ஃபஸ்ட்டு முக்கியம் அப்போ வருமானங்கள் குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நிரந்தரமான வேலைவாய்ப்புகள் பெறணும் அப்போ நிரந்தரமான வேலை வாய்ப்பே இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்புகள் பெறலாம் சுக்கர பகவானும் குரு பகவான் சேர்ந்திருக்கிறதுனால என்றைக்கோ உழைச்ச பணங்கள் இன்னைக்கு கைக கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அது மட்டும் போதான ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த அதிர்ஷ்டத்துக்கான அமைப்பு இந்த மாதத்தோட முடிந்து போலங்க இந்த மூன்று வருட காலகட்டத்துக்கு இந்த அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டின் வாயில் கதவை தட்டப்போகுது போகுது அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்ட வரலும் ரிஷப்ராசி என்பர்களின் வாழ்க்கையில் கடன் இல்லாத வாழ்க்கையும் மன நிம்மதிக்கான ஒரு காலகட்டமும் குடும்ப மேன்மையும் பிரிந்த சொந்தங்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமும் பிரிந்த கணவன் மனை உறவுகள் ஒன்று சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை நடத்தக்கூடிய அமைப்புகளும் வெகு நாட்களா குழந்தை பேரே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டங்களும் சொந்த பந்தங்கள் அழைத்து நீங்க விருந்து படைக்க ஒரு காலகட்டங்களா இந்த மாதத்துல இருந்து தொடங்க போதுங்க அதுவும் உங்கள் ராசிக்கு நான்காம் அதிபதி நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் வீடு மனைவாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாயிடுச்சுங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா உங்களோட பழமையான வண்டி வாகனங்களை புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகலாம் பழமையான வாகனங்களை விட்டுட்டு புதுமையான வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகலாம் வீடு வாசல் பழுதணிந்த வீடு மனைவாசிகளை திருத்தி புனரமைச்சு அதுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகலாம் உங்களோட தெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா குடமுழுக்கு அந்த தெய்வ காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் அதிபதி கேதுவுடன் தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்கள் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலகட்டத்தில் கேது சூரியன் இணைவு நியரஸ்ட் பாயிண்ட் அதாவது ஒரு ஐந்து டிகிரிக்கு உள்ளார இணையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அந்த நேர காலகட்டத்தில் மட்டும் தன் தாயாரின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் அதாவது அதாவது செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறு தேதி காலகட்டங்களில் ரிஷபராசி அன்பர்களின் தாயாரின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கணும் இதயம் சம்பந்தப்பட்டது நுரையீரல் சம்பந்தப்பட்டது சளி தந்தரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தன் தாயாருக்கு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே நேர காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்களின் மனமானது பார்த்திங்கனாக்கா ஏதோ ப படப்படன்னு அடிச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியும் ஏன்னா நான்காம் இடத்தில் அசுபகரங்கள் வீற்றிருந்தால் என்ன அலைகள் தெளிவு பெறாது அப்படின்றது ஒரு விஷங்க <laughs> அதாவது பீட்டோட ரேட்டை வந்து கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் விதி அப்போ அதை நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது உடல் ரீதியான எந்த வித பிரச்சனைகளும் கிடையாதுங்க உங்களுக்கு உடல் பிரச்சனைகள்லாம் நீங்க வந்துட்டீங்க வெகு காலகட்டமாக இருந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு பெறக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சு உங்களோட எதிர்கால வாழ்க்கை பண்பனங்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டமும் உருவாயிடுச்சுங்க அதனால் ரிஷபராசி என்பர்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது இன்றைய தேதியிலிருந்து இன்னும் மூன்று வருட காலகட்டத்தை நீங்கள் குறித்து வச்சுங்க இன்றைய தேதியிலிருந்து இன்னும் மூன்று வருட காலகட்டத்துக்கு நீங்க நினச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி படம் யார் கையிலலாம் இருக்கோ இல்லையோ தெரியாது ஆனால் உங்களோட கையில் படம் இருக்கும் நினைத்த காரியத்தை சாதனை பண்ண சாதனை படைக்கக்கூடிய ஒரு மன மனிதர்களா ரிஷுபராசன் என்பவர்கள் உருவாயிங்க அழியா சொத்துக்கள் வாங்கி குவிக்கக்கூடிய காலகட்டங்கள் வீடுமனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவது குடிபெயர்வது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது இது மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுது என்று விதிங்க ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்றுட்டு பல அந்த தந்தை வழி பாட்டன் வழி மூ பாட்டன் வழி சொத்துக்களை விற்றுட்டு புதுமையாக ஒரு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் உருவாதுங்க அதனால் சொத்து விற்கிறமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம் பழமையான சொத்துக்கள் பா பூரிய சொத்துக்களாக இருந்தால் விற்க விற்கிறதுக்கு இந்த நேரத்தில் மடி போடுங்க கண்டிப்பாக நடக்கும் நீங்கள் வித்துட்டு வேறு வேலைகள் செய்யலாம்னு நினச்சாலும் புதுமையான ஒரு நிலத்தை வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த நேரத்தில் உருவாதுங்க அதனால் வாய்ப்புகள் கிடைச்சா பழமையான அந்த பூரிய சொத்துக்களை விற்கக்கூடிய விதிகள் இருந்தால் விற்று விற்றுட்டு மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சு அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு அப்ப தொழில்ஸ்தானத்தில் ராகு பகான் அடுத்த ஒன்றரை வருட காலம் இருக்க போறார் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரலும் இருக்க போறார் இப்போ தொழில்ஸ்தானத்தில் ராகு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உழைப்பே இல்லாமல் ஊதியம் பெறக்கூடிய ஒரு நபர்களாக இந்த நேரத்தில் இருந்து இருந்துட்டு கமிஷன் பேஸ்ட் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் வாணிபம் இந்த பொருட்களை இருந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ல நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுதுன்னு இப்ப எதிர்கால வாழ்க்கையில குறைவில்லாத ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு முக்கியமாக முக்கியமா குறிப்பா சொல்ல போனா குடும்பஸ்தானத்தில் இரண்டு சுபகாரங்கள் இந்த மாதத்தில் விட்டுருக்கனால இருக்கனால ரிஷபராசி அன்பர்களின் குடும்பத்துல யாருக்கோ ஒரு நல்லது நடக்க போகுது தன் தாத்தா பாட்டி தன் குடும்ப உறவுகள் தாய் தந்தையர்கள் இனந்தம்பி உறவுகள் பங்காளி உறவுகள் இவங்களுக்கு குடும்பத்துல ஒரு நல்லது நடக்க போகுது அதை நினைச்சு வெளிநாட்டில காத்திருந்தவங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டங்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த நேரத்தில் உருவாகுதுங்க அதனால குடும்பத்துல சுப நிகழ்வுகள் செய்வதுனாலோ சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருந்தாலோ கிடா வெட்டி சாமி கும்பிடுறது மொட்டடிக்கிறது காது குத்துறது இது மாதிரியான காரியங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துக்கு செய்வது ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் அதே போல் திருமணமே ஆகலை சார் திருமணத்துக்காக காத்துகிட்டு இருக்கோம் திருமண வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம் குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் குரு சுக்கரன் இணைவு ஏற்படனாலும் குழந்தை பெயர் உருவாவதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாஷமாக வந்துட்டு அப்போ இந்த நேர காலகட்டத்தில் தொழில் இல்லாத நபர்கள் நிரந்தரமான உத்தியோகமும் அரசு உத்தியோகம் இல்லாத நபர்களுக்கு அரசு உத்தியோகமும் தேடி வரக்கூடிய காலகட்டமாக உருவெடுத்துருச்சு என்று விதிங்க இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுனாக்கா ஐந்தாம் அதிபதியானவன் புதன் பகவானாக வர்றதுனால புதனின் அம்சம் விஷ்ணு பகவான் அப்போ விஷ்ணு கோவில்களுக்கு போயிட்டு வரது நல்லா இருக்கும் அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போயிட்டு வரது விசேஷத்தை கொடுக்கும் ஏன்னா புதனோட ஸ்தலம் அல்லவா திருவன்காடு அல்லது பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இந்த ரெண்டு ஸ்தலங்களில் ஒரு தடவை ஸ்தலத்துக்கு இந்த மாதத்தில் போயிட்டு வந்தால் வருமானங்கள் பன்மடங்கு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கொண்டு இருக்கீங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது சீரம் இருப்பீங்க நல்லமா இருப்பீங்க இந்த மாத கிரகநிலை ஆராயும்போது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதோ மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போது அதை நினைச்சு எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்ப மேன்மையும் குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் பிரிந்த சொந்தங்கள் எல்லாமே உன்னை தேடி உங்களை தேடி வரத்துக்கான காலகட்டங்கள் உருவாயிடுச்சுங்க இப்போ இனிமேலுக்கு எதையும் நோக்கி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிச்சு இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் மீனா மதுரை மீனாட்சி மண்ணை வழிபாடு செய்வது ஆழ ஆகச்சிறந்ததாக இருந்துட்டுருக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வதன் இந்த மாத காலகட்டத்தில் என்ன அலைகள் எண்ணங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டுருக்கும் எந்தளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த மாத காலகட்டம் வளர்ச்சி நிறைந்த மாத காலகட்டமாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்